ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் ஓஎஸ் பக்தி சேனல் நேயர்களுக்கு நமஸ்காரம் கருவிலருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம வைகாசி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க பொதுவாக இந்த மா இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த மாதம் வைகாசி மாதம் பிறக்குது இந்த வைகாசி மாதம் வந்து கன்னி ராசிக்கு ரொம்ப நல்ல அமைப்பு தான் இவ்வளோ நாளாக அதாவது கிரகபலங்கள் நிறையா நான் குரு பயிற்சி சொல்லியிருக்கேன் கேது பயிற்சி சனி பயிற்சி எல்லாமே சொல்லியிருக்கேன் நீங்கள் பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பொதுவாக இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு குரு பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார் இவ்வளோ நாளாக உங்களுக்கு நிறைய காரிய தடைகள் இருந்திருக்கும் டிப்ரெஷன் மன அழுத்தம் இனம் புரியா கவலைகள் எல்லாமே இருந்திருக்கும் கேதுனால் இப்போ இந்த கேதுவும் பயிற்சியாகி பன்னெண்டுக்கு போயிட்டார் உங்கள் ராசிக்கு ப பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் எந்த வித பிரச்சனையும் இல்லை கிரகங்கள் எல்லாம் இப்போ இது சனி வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்கார் கண்ட சனி அப்படிங்க நினைக்காதீங்க சனி வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சரிங்களா அப்புறம் ஆறு குடையவர் ஏழாம் இடத்துல திக்பலமாக இருக்கார் பொதுவாக ஏழாம் இடம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாதகம் கூட ஸோ அதனால் பெருசாக தீங்கு அப்படிங்கிறது சனினால் உங்களுக்கு ஏற்படாது அஷ்டமத்து சனி வேணால் வச்சுக்கலாம் பட் ஆனால் ஏழில் இருக்க சனி உங்களுக்கு எந்த விஷயம் அதாவது எந்த வித குறையும் இல்லாமல் தான் உங்களுக்கு தனி வந்து நன்மையை செய்வார் அதே மாதிரி ராகு ஐந்தாம் இடத்துல இருக்குது இது சாரி ராகு ஆறாம் இடத்துல இருக்குது இதெல்லாம் நல்ல அமைப்பு புதன் உங்களுடைய ராசி அதிபதி அஷ்டமத்தில் இருக்கார் ப பத்தாம் இடத்து ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன் இருக்குது பதினொன்னில் இருக்குது இதுதான் இந்த கிரக அமைப்பு இந்த மாதம் வந்து பொருளாதார ரீதியாக ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதம் பிறந்ததுக்கு அப்புறமே உங்களுக்கு நிறைய அனுகூலமான விஷயங்கள் நடக்கும் நிரந்தரமான வருமானம் வர்றதுக்குண்டான விஷயம்லாம் இந்த மாதத்துலேருந்தால் ஸ்டார்ட் ஆகும் இவ்வளோ நாள் எவ்வளோ கடுமையாக உழைச்சிருப்பீங்க நீங்கள் போட்ட பலன்களுக்கு இரவு பகலாக பொதுவாகவே கன்னி ராசிக்கு வந்து இயல்பு என்ன அப்படின்னா எப்படியாவது நம்ம ஃபீல்டுல பெரிய ஆளாயிடணும் இது எல்லாத்துக்கும் இருக்கும் ஆனால் கண்ணீராசிக்கு இது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் தூக்கத்தை எல்லாம் கெடுத்துட்டு அவங்க வேலை பார்ப்பாங்க அந்த மாதிரி ஒரு இயல்பு நிலை வந்து கண்ணீராசிக்கு இயற்கையாகவே இருக்கு அதே மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய உத்தியோகமா இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி அப்டேட்டடா இருப்பீங்க புத்திசாலித்தனமா உழைப்பீங்க ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது வந்து இந்த பன்னெண்டு ராசியில கண்ணீர் ராசிக்கு இயல்பாக இருக்கும் ஸ்மார்ட் ஒர்க்கு ஏன்னா அதுக்கு அதிபதி வந்து புதன் ஸோ நீங்கள் உங்களை நிறைய போர்ட்ரேட் பண்ணிக்கோங்க நல்ல மாதிரியே போர்ட்ரேட் பண்ணுங்க நிறைய விளம்பரப்படுத்து ங்க இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் இவ்வளோ நாளாக இருந்த இருக்கங்கள் எல்லாமே காணாம போயிருங்க நீங்கள் வான்னு சொன்னால் கூட இனிமேல் உங்களுக்கு கஷ்டகாலமே வராது நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நன்மையான பலன்கள் கிடைக்கிறதுக்கு காத்துக்கிட்டே இருக்குது குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு நல்ல வருமானம் வரும் சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் இந் இவ்வளோ நாளாக நீங்கள் யார் என்னன்னு தெரியாமல் இருந்தால் கூட இந்த மாதம் வந்து நீங்கள் உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பெரிய லெவலில் பேசப்படுங்க நீங்கள் யார் என்னென்னு இந்த உலகத்துக்கே நீங்கள் தெரியக்கூடிய ஒரு கால சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க நீங்கள் என்னென்னு முயற்சிலாம் போட்டு ஃபெயிலியர் ஆனீங்களோ அத்தனையுமே வந்து இ இனி வர காலகட்டங்களில் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா அப்படியே பெரிய லெவலில் பலன்கள் கொடுக்கும் இவ்வளோ நாளாக ஒரு நிறைய விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க ஒரு பத்து விஷயம் செஞ்சுருக்கீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கும் மீதி ஒன்பது விஷயமும் கிடைச்சிருக்காது ஆனால் இந்த மாதத்துலேருந்து பாருங்கள் சாதாரணமாக சும்மா ஒன்று போட்டிருப்பீங்க அது பெரிய லெவலில் வந்துடும் என்னடா இது மேஜிக் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கண்ணீராசிக்கு உறுதியாக உண்டு உத்தியோகத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்குது ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டானது நீங்கள் ஒரு அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் மேஜிக் நடக்கிறது இந்த மாதத்துல நடக்கப்போது அதாவது உங்களுக்கு முன்னாடி ப்ரமோஷனுக்கு ஆள் இருப்பாங்க ஆனால் உங்களுக்கு த அதாவது மேனேஜருக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் உங்களோட ஒர்க்கு பிடிச்சிரும் உங்களையும் அந்த ப்ளேஸ்க்கு ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க அப்படி இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு சீனியராக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகி அந்த இடத்துன்னிக்கு நீங்கள் போவீங்க இது வந்து ஒரு மேஜிக் தானே அந்த மாதிரி உங்களுக்கு நடக்கும் கட்டாயம் நடக்கும் அதாவது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள் தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பர் தொழில் ரீதியாக நிரந்தரமான வருமானம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு அதே மாதிரி புதன் வந்து அஷ்டமத்தில் இருக்கனால நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடியும் யோசித்து எடுக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் நைட் டைம் ட்ராவல் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது பொதுவாக பாதுகாப்பு உணர்வுங்கிறது இருக்கணும் ஹெல்த் கான்சியஸை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க பொதுவாக கன்னி ராசிக்கு வந்து மனசு பாதிச்சிருச்சுன்னா அவங்க எந்த விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க இது ஒரு பெரிய இது அதனால் என்னென்னா மனசை நல்லபடியாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது உங்களுடைய முதல் கடமைன்னு வச்சுக்கோங்களேன் பதினொன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு மூணு எட்டு கூடிய செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கு அதனால தான் ஹெல்த் இருங்க நான் சொன்னேன் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க இந்த மாதம் வந்து ஒரு மருத்துவ செலவு வருது கட்டாயம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக இருக்கணும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க தந்தையாருக்கு மருத்துவ செலவு உண்டு பொதுவாக ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு சொல்யூஷனை கொடுத்துருவாரு கட்டாயம் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் மேலுக்கு மேலும் அது வளரக்கூடிய அமைப்புகள் தான் இந்த மாதம் இருக்குது உங்களுக்கு படிக்கக்கூடியவங்களுக்குலாம் படிப்பில் நல்ல ஆர்வம் புத்தி கொடுமை ஞாபகத்திறன் எல்லாமே வரும் படிப்பில் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகி உயர்கல்விக்கு போகிறதுக்கு உண்டானது உயர்கல்வி படித்து முடித்தவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தேடி போகிறது இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது படிக்கக்கூடியவர்களுக்கு படிப்பில் ஒரு முன்னேற்றம் யூனிவர்சிட்டி ரேங்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கூட ஒரு சிலருக்கு இருக்குது பொதுவாகவே கன்னி ராசினாலே புத்திசாலி தான் அதுவும் அவங்க பார்க்கக்கூடிய உத்தியோகம் தொழில் ரீதியாக அவங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது மிகப்பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குது பொதுவாகவே நீங்கள் ஒரு எதிர்பார்க்காத ஒரு வருமானம் திடீர்னு இந்த மாதம் வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது ஏன்னா உங்களுக்கு சூரியனும் வந்து ஒன்பதில் இருக்கார் அப்போ புகழ் எல்லாமே அதை வச்சே உங்களுக்கு ஒரு நல்ல இன்கம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடச்சிரும் பொதுவாகவே கன்னி ராசிக்கு இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டத்தில் தான் இருந்தீங்க இனி நீங்கள் அந்த மனசை வந்து மாற்றிக்கிட்டு அதாவது நமக்கு இனிமேல் நன்மை ஏன் நடக்காதா அப்படின்னு நினைப்பீங்களே பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் வந்து மோட்டிவேட் பண்ணிக்குவாங்க யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க இயல்பா ஒரு கசப்பான உண்மை என்ன அப்படின்னா எந்த விஷயமுமே எதிர்பார்க்கிறது கிட்டே எதிர்பார்த்தா அது கிடைக்காது உங்களுக்கு தேவையானது எல்லாம் கிட்ட தான் இருக்காது மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி நிம்மதியாக இருந்தாலும் சரி ஏன்னா ஏழாம் இடம் வந்து சாணம் உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்ட இருந்து சொல்ல கஷ்டமாக இருக்கு பொதுவாகவே கன்னிராசிக்கு இயல்பா கன்னி லக்னத்துக்கு இயல்பாக வந்து உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்டே உங்களுக்கு ஆறுதல் கிடைக்காது நீங்கள் வந்து உங்கள் அவங்க வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணணும்னு நீங்கள் நினைப்பீங்க ஆனால் அது மட்டும் நடக்காது அதனால் நீங்கள் எப்போவுமே கிட்டேருந்து மற்றவங்க நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற நினப்பை மட்டும் விட்டுருங்க நீங்களே உங்களை செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணுங்கள் மற்றவங்க யாராவது டிமோட்டிவேட் பண்ணால் அவங்க கிட்டேருந்து தூரமாக தள்ளி வந்துருங்க பொதுவாகவே கன்னி ராசிக்கு அதிபதி புதனாக இருக்கனால புதன் வந்து தன்னுடைய தாய் தந்தையினாலே ஏமாற்றப்பட்ட கிரகம் சோ அந்த புதனே அப்படி இருக்காரு அப்படின்னா ஆனால் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா புதன் தான் ஸோ ஒருத்தவங்க வந்து ஒருத்தர் பெரிய லெவலில் ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா அதாவது உடலால வலிமை வலிமை கிடையாது அறிவினால் இருக்கக்கூடிய வலிமை தான் வலிமைங்கிறது ஒரு புத்திசாலிக்கும் ஒரு பலசாலிக்கும் சண்டை போட்டால் புத்திசாலி தான் ஜெயிப்பான் ஓகேங்களா பலசாலி ஜெயிப்பானா என்னங்கிறத நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புத்திசாலி ஜெயிச்சிருவான் தான் நம்ம சொல்ல முடியும் அந்தளவுக்கு வந்து புத்திசாலி நிறைய முன்னேறி வந்தவங்க தான் கன்னிராசிக்காரங்க அதை மட்டும் எப்பவுமே விட்டுறாதீங்க மோட்டிவேட்டு நீங்களே உங்களை கண்ணாடி பார்த்து செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சனி வந்து உங்களுடைய ராசியை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மனசில் வந்து தாழ்வு மனப்பான்மை வந்துடும் சனியோடைய பார்வையே இது ஒன்று தாங்க ஏன்னா சனி எப்போலாம் சந்திரனை பார்க்குதோ அப்போது உங்களை பற்றி தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு வந்துடும் நான் அசிங்கமாக இருக்கேன் நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் நம்மனால எதுவுமே முடியல நம்ம ராசி இல்லாதவங்க அப்படிலாம் உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும் ஸோ இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிட்டு செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணுங்கள் மாதம் ஒரு மாதம் ஒரு நாள் அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்குல்ல உத்தரமோ அல்லது அஸ்தமோ சித்திரையோ எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி உங்களோட வாங்கிக் கொடுங்க போதும் அதுவும் உங்களுடைய உழைப்புனால உங்களுக்கு எந்த விதத்துலேயும் சம்பந்தம் இல்லாத நபர்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு அந்த சாப்பாட்டை வாங்கி கொடுங்க அது உண்மையாலுமே பசி அறிந்து அவங்களுக்கு நீங்க சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது இந்த சனியோடைய கஷ்டம்லாம் உங்களுக்கு வரவே வராது எதுக்காக இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னா சனி எப்பெல்லாம் வந்து சந்திரனை பார்க்குதோ ராசியை பார்க்குதோ ஏழாம் பார்வையை பார்க்குதோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து என்னன்னா தாழ்வு மனப்பான்மை வந்துருங்க ஸோ அதனால இந்த தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சுன்னா நம்ம முன்னேறவே முடியாது அப்படியே ஒரு இடத்துல இருந்து அப்படியே ஸ்டக்காகி நின்றுவோம் ஸோ அதனால நீங்கள் வந்து செல்ஃபாக மோட்டிவேட் கட்டாயம் பண்ணணும் அதுக்கப்புறம் உங்களுடைய வளர்ச்சி நிர்ணயிக்கப்பட்டது மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சியாக இருக்கும் ஏன்னா கஷ்டப்படுத்துறதுக்கு எந்த கிரகமுமே கிடையாது ஒரு தெய்வத்தோட துணையை நாடிக்கங்க திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அதனால் தெய்வத்துடைய துணையை நீங்கள் நீங்கள் நாடிக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிருவீங்க அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் முக்கியமாக வந்து அரசாங்க அரசாங்க பதவிக்காக பரிசு எழுதுறவீங்க ப்ரொமோஷன்லாம் கிடைக்குங்க ஒரு நல்ல கவர்மெண்ட் போஸ்டிங்கில் போய் உட்காந்துடக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது சூரியன் அப்படிங்கிறது அரசாங்கத்தை குறிக்கக்கூடியது அது ஒன்பதில் இருக்குது கட்டாயம் வந்து நீங்கள் ட்ரை இங் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி ட்ரை பண்ணுறீங்கன்னா உறுதியாக வேலை கிடைச்சிரும் படித்து முடிச்சோன்னு நிறைய பேருக்கு இன்ட்ரூவ் அட்டன் பண்ண வேலை கிடைக்கும் அதே மாதிரி அரசு அரசாங்க துறையில் இருக்கக்கூடியவங்க அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் இது வந்து நல்ல வளர்ச்சிகரமான மாதமாக இருக்குது ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் கிடைக்கும் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிரும் அரசியல் துறைகளுக்கெல்லாம் சூப்பராக முன்னேறலாம் நல்ல ஒரு பேர் பதவி கிடைச்சிரும் அரசியலில் இருக்கவங்க வந்து உங்களுடைய மாவட்டமோ ஏதோ ஒரு பொறுப்பு உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு சாதாரண பொறுப்புலேருந்து அடுத்த கட்ட பொறுப்புக்கு போகிறது கட்சி தலைமையிடம் வந்து உங்களை அங்கீகரிக்கிறது பொதுமக்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறது சனி சந்திரனை பார்த்துட்டாலே பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைச்சிடும் மிகப்பெரிய லெவலில் ஆதரவு கிடைக்கும் கட்டாயம் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது உறுதியாக உண்டுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதங்க இந்த மாதத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க ஏன்னா இந்த மாதம் ரொம்ப நிறைய நன்மைகள் நடக்கப்போகுது காசு பணம் குடும்பத்தை ஆதரவு கணவருடைய சப்போர்ட்டு எல்லாமே கிடைக்கும் இந்த நேரத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தான் நடக்கும் படிப்புலேயும் நல்லபடியாக அமைப்பு இருக்கு அடுத்தடுத்த லெவல்ல வளர்ச்சி அடையக்கூடியது உயர்கல்வி போறது இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஒரு பெரிய பாராட்டு கவர்மெண்ட் அவார்டெல்லாம் கிடைக்கிறது மிகப்பெரிய லெவலில் போகம் வெளிநாடுக்கு போய் உங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறது நிறைய வாய்ப்புகள் வர்றது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வர்றது பொதுமக்கள் கிட்டே நீங்கள் யார் என்னன்னு தெரியுது பொதுமக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறது நல்ல வளர்ச்சி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி முக்கியமாக சினிமா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெலாம் மிகப்பெரிய வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் பொதுவாக கன்னிராசிக்கு மற்ற மாதங்களை காட்டிலையும் இந்த மாதம் வைகாசி மாதம் வந்து பொருளாதார ரீதியாகவும் சரி எல்லா ரீதியாகவும் சரிங்க ஒரு உறவுகள் ரீதியாகவும் சரிங்க மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது கட்டாயம் வந்து ஒரு தெய்வத்துடைய வழிபாடு பண்ணிக்கங்க காலங்களையும் தெய்வம் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தும் செல்ஃப் மோட்டிவேஷன் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று கன்னிராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை இருக்கும் தொலைபேசியின் மற்றும் மெண்ணஞ்சலில் தெரிவிக்கலாம்